அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தன்று 100 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 முறை சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட போகிறது. இதன் முதல் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் மார்ச் மாதத்தில் நிகழப்போகுது. இந்த கிரகணங்களினுடைய தேதி மற்றும் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த 2 கிரகணங்களும் தெரியாதுங்க. இந்த 2025வது வருடத்தில் நிகழக்கூடிய சூரிய சந்திர கிரகணங்கள் வந்து முதல் 2 கிரகணங்கள், அதாவது முதல்ல நடக்கக்கூடிய சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதத்தில் நிகழப்போகுது. இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது. ஆனால் இதனுடைய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 14ஆம் தேதி காலையில் 9:27 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:27 மணிக்கு வந்து முடிவடையுதுங்க. அதே மாதிரி வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்கி மாலை 6:13 வரைக்கும் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது வந்து இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 21, 22 ஆகிய தேதிகளில் நடக்க போகுது. இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்கி நள்ளிரவு 3:23 மணி வரைக்கும் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்த கிரகணங்கள் பார்க்கும் பொழுது இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. இருந்தாலும் இந்த சூரிய கிரகணத்தின் போது பார்க்கும்போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கம் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்னு சொல்லி கலந்தவாறே நிகழப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் அதிகபட்சமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலம் வந்து சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. மேஷராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய மாற்றம், அதிலும் வந்து நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமற்ற நிலையை உருவாக்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த நேரம் அப்படிங்கிறது நிறைய போராட்டங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நிதி சம்பந்தப்பட்ட பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அதிக அளவில் எழலாம், நஷ்டம் ஏற்படலாம், இழப்புகள் உருவாகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அதற்கு தாங்களை தங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். உங்களை நீங்களே வந்து தயார்படுத்தி கொள்ளுங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய மன தைரியம் இந்த காலத்தில் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்நியர்களால் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு வந்து சிறிய அளவில் வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு புறம் சின்ன அளவில் வந்து மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்குது. சக பணியாளர்களை வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வந்து சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வந்து வசூலாகிறதுல வந்து கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்துல அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பயணங்களால ஆதாயங்களும் உண்டாகலாம். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு 25 நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும். சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன், அப்படி இல்லை மகளுக்கு வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் கிடைக்கிறது உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனாலும் என்னதான் பாராட்டு பாராட்டு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல வந்து காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்குது, சுமாராகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி வந்து கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய உங்களுடைய முயற்சி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு சில விவாதம் இல்லை வாக்குவாதம் இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கருத்து மோதல்கள் வந்து சக பணியாளர்கள் மத்தியில் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களோ குடும்ப ரகசியங்களோ குடும்பம் தொடர்பான மற்ற விஷயங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது பிரச்சனையை மற்றொரு புறம் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி வருமானம் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்தபடி இருக்காது. அப்படிங்கிறதுனால வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. சிறு அளவில் உடல்நலக்குறைவு ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் வந்து கலகமோ அப்படி இல்லைன்னா சில பிரச்சனைகளோ தோன்றதான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.